வணக்கங்க. பட்டுக்கோட்டை karupur அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோன்னா, அவல் கொஞ்சமாகவும் பொரி அதிகமாகவும் வச்சு தேங்காவோட சேர்த்து ஒரு லட்டு செய்ய போகிறோம். செமையாக இருக்குங்க. சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ நம்ம வந்து அரை கப் அவலை பாருங்கள், அரை கப் இருக்குது. அப்புறம் பொரியை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்க போகிறோம். பாக்கெட்டில் இருக்க இப்போ கொட்டுறேன். அப்புறம் முந்திரி அரிசி, ஒரு அரை மூடி தேங்காய், இதை வச்சு ஒரு லட்டு செய்ய போகிறோம். அதாவது பொரி அவல் லட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ கேஸ் ஆன் பண்ணி கடாய், இரும்பு கடாயில் தான் பண்ண போகிறோம். வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டேங்க. இப்போ தேங்காயை நல்லா வதக்கிக்கணும். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மணி வந்து இப்போ 3 தாங்க ஆகுது. ஆனால் மழை பெய்யறதுனால ஒரே இருட்டாக தெரிகிற மாதிரியே இருக்குது. கார்த்திகை மாதம் இல்லையா? இதை நல்லா வதக்கிக்கணுங்க. அப்போ தான் லட்டு கெடாது. நல்லா சுருள சுருள வறுத்துக்கணும். எல்லாத்தையுமே நெய்யில் விட்டு வறுக்க போகிறோம். சீனிப்பாக ஊற்றி லட்டு பிடிக்க போகிறோம். இதை வதக்கணுன்னே காமி. நம்ம ஊற்றின நெய்யை நல்லா உறிஞ்சிட்டு நல்லா தேங்காய் வதங்கிட்டு இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தட்டுக்கு மாற்றிக்குவோம். திரும்ப கொஞ்சம் நெய் விட்டு அதே சட்டியில் முந்திரியை வறுத்துக்குவோம். சட்டி மாற்ற வேண்டாம், அதிலேயே வறுத்துக்கலாம். நெய்யில் வறுவட்டாவே போதும் முந்திரி. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ண சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பு. சிம்மில் தான் இருக்குது. இப்போ அந்த நெய் இருக்கட்டும். நம்ம அவலும் பொரியும் வறுக்கணும். இப்போ வறுபட்டுருச்சு. இதை அள்ளியா நெய் சேர்த்து அவலை வறுத்துக்குவோம். நல்லா நெய்யிலேயே வறுபடட்டும்.
செமையாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் பயப்படாமல் கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இது அரிசிலேருந்து இது நெல்லுலேருந்து எடுக்கிறது தானே அவல் பொரியெல்லாம், அதனால் கட்டாயம் கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்கள ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொரியை தான் கொடுத்து பழக்குவோம். என் பிள்ளைங்களுக்கெல்லாம் பொரி தான் அள்ளி போடுவேன். அதை போட்டு இறச்சி ரெண்டு தின்னு இப்படி தான் சின்ன பிள்ளையில பண்ணுவாங்க. அது பயப்பட வேண்டியதில்லை, அப்படியே ஊறிக்கிட்டு வாய்க்குள்ளே போயிடும். எத்தனை பெரிய சின்ன பிள்ளையாக இருந்தாலும் குழந்தைங்களா இருந்தாலும் கொடுக்கலாம் பொரியை. அதாவது ஒரு கொஞ்சம் ஏதாவது கொடுக்க தருவாயில் இருக்கையில் நம்ம ஃபஸ்ட்டு பொரியை கொடுக்கணும். அதுக்குன்னு ஒரு மாத்த பிள்ளை ரெண்டு மாத்த பிள்ளைன்னு கேட்டுறாதீங்க. எது நல்லது சொல்கிறோமோ அதை கமெண்டில் கேட்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிச்சி தான் கேட்பாங்க. பதில் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. இப்போ வறுபட்டுருச்சு அவல் நல்லா, இதை மாற்றிடுவோம். ஸ்பூன் நெய் விட்டு நல்லா ஒரு கப் பொரி ஃபுல்லாக இருக்குது. இதையும் அப்படியே வறுத்துக்குவோம். பொரியையும் அவளையும் தான் மிக்சியில் அடிக்க போகிறோம். பொரி வந்து எவ்வளவு தின்னாலும் ஆள சேராது. அதாவது யானை பசிக்கு சோளப்பொரின்னு ஒரு பழமொழி சொல்கிற மாதிரி பொரி வகை வந்து புசுன்னு போயிடும். சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஒரு பாக்கெட் சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரியே தெரியாது. இப்போ இதுவும் வறுபட்டுருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். லட்டு பிடிக்க ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்குவோம். இது பொரி அடிச்சிருக்கு, இது அவல், இது வந்து தேங்காய், மூணையும் இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு நல்லா பெசரி விடுங்க. இதில் நெய்யில் வறுத்தோம் இல்லையா முந்திரி, அது குட்டி குட்டியாக அதையும் இதோட சேர்த்துக்குங்க. இப்போ இது ரெடியாக அப்படியே இருக்கட்டும். இப்போ உப்பு சேர்க்க வேண்டாம், ஏன்னா பொரியில் உப்பு இருக்கும், அது போதும். இப்போ பாவு காய்ச்சி நம்ம இதில் ஊற்றி கிண்டி பிடிக்க போகிறோம். ரெடி பண்ணுறதுக்கு கடாய் வச்சுட்டாங்க. ஜீனியை பாருங்கள், இது போதும். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி. எப்போதுமே கேஸை ஆன் பண்ணிவிட்டு அப்புறமாக்கி ஜீனி போட்டு ஊற்றாதீங்க. இதை ரெடி பண்ணிட்டு தான் கேஸ் ஆன் பண்ணணும். அப்படியே பிடிச்சிக்கும் ஜீனி. இது கொஞ்சம் நல்லா பிசுபிசுப்பு தன்மை வரட்டும், அப்போ தான் லட்டு பிடிக்க முடியும்.
வித்தியாசமாக வித்தியாசமாக பிடிச்சி செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு தானே செஞ்சுக்கிட்டு கிடக்குறோம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த பொரியும் அவலும் வந்து ரொம்ப நல்லது. அதனால் பயப்படாமல் அவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அதே கடாயிலே வச்சாச்சு எல்லாமே. அதெல்லாம் கழுவாமல் வறுத்தோம். இப்போ கழுவி ரெடி பண்ணிட்டு தான் பாவுக்கு இது பண்ணியிருக்கேன். பாருங்கள், வீடியோ எடுக்கிறதே அப்படியே இருட்டு மாதிரி தெரியுது மழை பெய்யறதுனால. காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே கிடக்கு. பாகு நல்லா பொங்கி ரெடியாகும். பாகு நல்லா பொங்கி ரெடியாகுது. பிசு பிசுப்பு தன்மை, ஒரு கம்பி பதம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்தாவே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லட்டு மாவை இது மாவில் விட்டு, அவல் பொரி மாவில் விட்டு பிடிக்க போகிறோம். மாவு ரெடியாகி பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. தொட்டு பார்த்தேன், வந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு போய் பிடிப்போம். நம்ம ரெடி பண்ண மாவை நல்லா கலந்துக்கிட்டோம் இல்லையா, அதில் ஜீனி பாவை ஊற்றி அப்படியே கிண்டி கிண்டி பிடிக்க வேண்டியதான். சுடும், பார்த்து தான் பிடிக்கணும். ரொம்ப சூடாக இருக்குது. தேங்காயும் சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டு. விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் இல்லாமல் கொடுக்குற பலகாரம்.
சுடுது. ஈஸியாக செய்யலாம், சட்டுன்னு செய்யக்கூடியது இது. பாருங்கள், உருட்டுன லட்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ எல்லாத்தையும் நம்ம பிடிச்சிட்டு வீடியோ லாங்காக போனால் நீங்கள் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. அதனால் எல்லாத்தையும் கலந்து பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, மழை சோன்னு பெய்யுது. இந்த மழையில் இப்படி ஒரு இனிப்பு ஸ்வீட் பண்ணி சாப்பிட்டா செமையாக இருக்கும்னு சொல்லிட்டு பண்ணுறோம். பாருங்கள், நம்ம அவல் லட்டு செமையாக ரெடி ஆகிட்டுங்க. அவல் பொரி லட்டு தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கோம். பாருங்கள், முந்திரி இதோடையெல்லாம் அப்படியே தேங்காய் அதோட சாப்பிடுது அப்படி ஒரு ருசியாக இருக்குங்க அந்த லட்டு. நீங்கள் ஒரே ஒரு முறை இந்த லட்டை செஞ்சு குழந்தைங்களுக்கு வீட்டில் உள்ளவங்களும் கொடுங்க, கண்டிப்பாக ஓயமாக கேட்பாங்க. செமையாக இருக்கும் அந்த லட்டு. அதனால தான் சொல்கிறேன். மறக்க அந்த முந்திரி அரிசியெல்லாம் அதோட போட்டிருக்கோம் இல்லையா, வறுத்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கடிச்சு சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கெட்டியாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி அவல் பொரி தேங்காய் எல்லாத்தையும் நான் செஞ்சது மாதிரியே செஞ்சு லட்டு பிடிச்சி வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் தள்ளி விடாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் என்ன சேர்க்குறேன், எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு பண்ண தெரியும். இதெல்லாம் ஈஸியான மெத்தடு லட்டு, சீக்கிரமாக பிடிக்கலாம். நன்றிங்க.